அனைவருக்கும் வணக்கம். கீதா ஓவி கலெக்ஷனில் டுடே லாங் chain collection பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 30 inch forming gold and dollar, ஐம்பொன் டாலர். ஸோ செயின் வந்து ஹார்ட் மாடலில் கொண்டு வந்திருக்கோம். செயின் 30 இன்ச். இந்த செயினோட ப்ரைஸ் ஜஸ்ட்டு 1200, ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் 1300, ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்கும், டூ பீகாக் மாடலில் வந்திருக்கும். ஸோ இதுவுமே 30 இன்ச்சில் லாங் செயின். ஸோ ஒரு ஒரிஜினல் கோல்டில் இருக்கிற ஃபினிஷிங் குவாலிட்டி இந்த செயினில் இருக்கும். ஸோ லிமிட்டட் ஸ்டாக் தான் கொண்டு வந்திருக்கோம், ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் 24 இன்ச்சில் ஒரு forming gold and dollar and chain ரெண்டுமே forming gold, 900 free shipping, 900 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். செயினுமே ஹார்ட் மாடல் கொண்டு வந்திருக்கோம், 24 inch. So two peacock மாடலில் கொண்டு வந்திருக்கோம். பார்க்கும்போதே தெரியும், ஒரிஜினல் கோல்டில் இருக்கிற ஃபினிஷிங் குவாலிட்டி இந்த ஃபார்மிங் கோல்டில் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபார்மிங்கில் மோப்பு செயின். ஸோ இது 700 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். மோப்பு செயினோட டாலர் வந்து பீகாக் மாடலில் வந்திருக்கும். வேணுன்றவங்க ஸ்கிரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நம்ம ஒவ்வொரு செயினும் காட்டும் போதுமே இது ஃபார்மிங் கோல்டா இல்லை மைக்ரோ பிளான்ட்டான்றது தெளிவாக சொல்லியிருப்போம். ஸோ அதை நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. WhatsApp group link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் வரும். நீங்கள் நேரில் பார்த்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட், புழுதிகரை போஸ்ட், சவுலூர். ஸோ நெக்ஸ்ட் ஒன் ஒரு combo set. So forming dollar chain and இயரிங்கும் ஃபார்மிங்கில் வந்துடும். ஸோ இதுவுமே 30 இன்ச், ரொம்ப நல்ல ஒரு லாங்காக இருக்கும். நல்லாவே ஒரு நல்ல ஒரு வெயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு செயின் இது. ஜஸ்ட்டு 700 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஃபேன்சியான மாடலில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. இந்த செயின் ஒரு மிளகு மணி செயின்னு சொல்லுவாங்க. ஸோ மிளகு மணியில் மிளகு இருக்கிற மாதிரி மாடலில் வந்திருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ நான் ஒன் பை ஒன்னாக காட்டியிருக்கேன், எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது இயரிங். ஸோ இயரிங்குமே ஃபார்மிங் கோல்டு. இயரிங்கே ஒரு ஹை லுக்கு கொடுக்கக்கூடியது. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஒன் சைடு லக்ஷ்மியோட முகம் வந்திருக்கும். ஸோ தாலி காசு மாதிரி இருக்கும். ஒன் சைடு ஜின்ற சிம்பல் இருக்கும். ஸோ சாமி மாடலில் சாமி இருக்கிற மாதிரி செயின் போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இந்த செயின் ஜஸ்ட் 400 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ லட்சுமியோட உருவம் வந்திருக்கும். ஒன் சைடு ஜின்ற சிம்பல் வந்திருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த செயினுமே மிளகுமணி மாடலில் வந்திருக்கும். ஸோ கொஞ்சம் மிளகுமணியும் செயின் மிக்ஸ் ஆகி வந்த மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு பிரைடல் செட் கலெக்ஷன் பார்க்கலாம்.
லாங் ஹாரம், ஷார்ட் ஹாரம் அண்ட் இயரிங்கோடு வந்திருக்கும். ஜஸ்ட் 1800 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். பார்க்கும்போது ஒரிஜினல் கோல்டில் இருக்கிற ஃபினிஷிங் குவாலிட்டி இந்த செட்டில் இருக்கும். நான் ஒன் பை ஒன்னாக வியூ பண்ணி காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ இது இயரிங். இந்த இயரிங்கோட ஃபினிஷிங் குவாலிட்டி எந்தளவுக்கு நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ இந்த காம்போ செட் ஜஸ்ட் 1800, 1800 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ ஃபினிஷிங் குவாலிட்டி ஒரிஜினல் கோல்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் நல்லா வியூ பண்ணி காட்டியிருக்கேன். அந்த ஃபினிஷிங் வந்து எந்த அளவுக்கு நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ இதே மாதிரி தான் நேர்லையுமே இருக்கும். நீங்கள் ஃபோனில் பார்க்குற அளவுக்கு தான் நேர்லையுமே இருக்கும். அந்தளவுக்கு ஃபினிஷிங்குமே அதே அளவுக்கு தான் இருக்கும். நேரில் பார்த்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட், புழுதிகரை போஸ்ட், சவுலூர். நேரில் வர முடியல அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. வித்தின் 2 டேஸில் உங்கள் ஆர்டர் உங்களை வந்து ரிசீவ் ஆகிடும். இந்த காம்போ செட்டில் inch to inch finishing quality அவ்வளோ நீட்டாக கொடுத்துருக்காங்க. நான் ஒன் பை ஒன்னாக வியூ பண்ணி காட்டியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு 18 இன்ச்சில் ஷார்ட் செயின் பார்க்கலாம். ஸோ ஜஸ்ட் 250 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். இந்த செயின் ஹார்ட் மாடலில் வந்திருக்கும். ஸோ மைக்ரோ பிளான்ட். இதுவே ஃபார்மிங் கோல்டில் இருக்கும். ஃபார்மிங் கோல்டு நீங்கள் வாங்கும்போது 18 இன்ச்சு 350, 350 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். இது வந்து forming gold. ஸோ வேண்டவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் வேலும் மயிலும் போட்ட மாதிரி ஒரு டாலர் செட் பார்க்கலாம். ஸோ ஃபினிஷிங் குவாலிட்டி அந்தளவுக்கு நீட்டாக கொடுத்துருப்பாங்க. இது நீங்கள் சிங்கிள் பீஸாக எடுக்கும்போது 300 ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். இதுவே நீங்கள் 2 டாலராக எடுக்கும்போது 550 ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ வேண்டுறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், உங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. WhatsApp group link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் வரும். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Thank you.